செழியனால் வீட்டுக்குள்ள குழப்பம், ராதிகாவினுடைய மனமாற்றம், ஜெனி கேட்ட கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் செழியன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுனால ஜெனி அண்டு பாக்கியா ரெண்டு பேருமே கேள்வி கேட்குறாங்க. ராதிகா பாக்கியாவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் செழியன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. கிச்சனுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு போன பாக்கியா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல செழியன் சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பும்போது பாக்கியா நீ குடிச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க செழியன் சமாளிக்கிறாரு. அதுக்கு கார் எங்க, சத்தமே கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கேள்வி கேட்க ஆஃபீஸில் கார் இருக்குது, ஃப்ரெண்டு ட்ராப் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க செழியன் நான் மேலே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறதுக்கு போயிடுறாரு. மாடிக்கு செழியன் வந்ததும் ஜெனி உன்னோட பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கா, உன்னோட இன்னொரு பாப்பாவும் வயிற்றுல இருக்குது, எனக்கு ஒரு ஹக் கொடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல முதல்ல மறுக்கிற செழியன் அதுக்கப்புறமா கட்டி பிடிக்கிறாரு. அப்போது ஜெனியும் செழியன் குடிச்சிருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே ஆஃபீஸில் பிரச்சனைன்னு சொன்னியே அதுக்காகத்தான் இப்போ குடிச்சிட்டு வந்திருக்கியா, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க செழியன் நீயும் அம்மா மாதிரி கேள்வி கேட்காத, ஒரு பீர் குடிக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ஜெனி ஆன்டி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல எனக்கு ஆயிரம் பிரச்சனை அதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா இந்த மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ஜெனி உன்னோட பிரச்சனையை நீ அவங்க கிட்ட சொன்னியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அதை கண்டுக்காத செழியன் குளிக்க போயிடுறாரு. இன்னொரு பக்கத்தில் கோபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ராதிகா இன்னொரு இட்லி எடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. கோபி இல்லை நான் ஏற்கனவே செந்தில மீட் பண்ணும்போது ஜூஸ் குடிச்சிட்டேன், உனக்காகத்தான் இப்போ சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நீங்கள் குடிக்காமல் வந்ததுக்கு ரொம்ப நன்றி கோபி அப்படிங்கிற மாதிரி ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கு கோபி நான் பார்ல செழியனை பார்த்தேன், அவன் அங்கே குடிச்சிட்டு இருந்தான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ராதிகா கேட்க ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னதா சொல்கிறாரு. உடனே கோபி பாக்கியாவை திட்ட அதுக்கு ராதிகா உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க, உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க இல்லை நானே தான் சால்வ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போது அப்படி தானே அவனும் செய்யணும், அவனுக்கும் வயசாயிருச்சு, இந்த வயசில் அவங்க பிரச்சனையை அவங்கவுங்க தான் தீர்த்துக்கணும், அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையுமே பாக்கியா தான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல கோபி அதிர்ச்சி ஆகுறாரு. நீ எப்பயும் உன் ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்ல நான் நியாயத்தை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராதிகா கிளம்பி போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் இனியா காலேஜுக்கு போக ஈஸ்வரி இனியாவை காலேஜ் கொண்டு விட போகிறாங்க. அப்போ செல்வி நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஈஸ்வரி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரவங்க ரெண்டு பேர் வந்து எழில் ஃபோன் பண்ணுறானா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் தினமும் ஃபோன் பண்ணுறான், என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது உங்கள் மாமியார் என்ன வெளியே போகிறாங்க, புருஷன் இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, ஆனால் இவங்க வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக போகிற மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பாக்கியா நான் தான் அவங்கள வெளியே போக சொன்னேன், வீட்டுக்குள்ளே அவங்க மாமாவை நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் வெளியே போனால் அவங்களுக்கும் நல்லா இருக்கும்ல இந்த மாதிரி சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க.
அண்ட் அதுக்கப்புறமா பாக்கியா கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காய்கறிகளை ஜெனி கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ செழியன் நேற்று குடிச்சிட்டு வந்திருந்தான் அப்படிங்கிற மாதிரி ஜெனி சொல்ல, அப்போ செல்வி அதிர்ச்சியாகி யாரு செழியன் குடிச்சிட்டு வந்தாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது செழியன் அங்கே வந்து காஃபி கேட்க பாக்கியா முதல்ல கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறமா காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ செழியன் நேற்று நைட்டு நான் பேசுனது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இதோட இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. அண்ட் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.